ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷனில் ஸ்டாலின் இருக்கிறாரு. இதில் பதினஞ்சு கொடுக்கல நிபந்தனையற்ற ஆதரவுன்னா ஏதோ நீங்கள் நினச்சா அவரை தோக்கடிக்க முடியும், ஆனால் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கணும்னு சொன்னான்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேடிக்கையா இல்லை. நார்த் மெட்ராஸ் சீட்டு தாரேன், முப்பது லட்ச ரூபா செலவழிக்கணும்னாரு. நான் தான் சொன்னேன் வேண்டாயா தோற்று போகும் இந்த சீட்டு வேண்டான்னு நான் தான் சொன்னேன். தொண்ணூத்தெட்டில் எனக்கு ஆஃபர் பண்ணவர் தான். தொண்ணூத்தெட்டில் அவர் மகனை கொண்டு வரும்போது வந்து அந்த கட்சியை காப்பாற்றின என்ன உதாசீனப்படுத்திக்கிட்டு அவர் மகனுக்கு கொடுக்கல. பத்து எம்பி தொகுதியில் ஒம்பது எம்பி தொகுதியில் எடப்பாடி மூணாவது தள்ளிட்டார். ஒன்றில் நாம் தமிழரும் மேலே வந்து நாலாவது போயிட்டாங்க. வரலாற்றில் அவங்க இந்த தோல்வியை சந்திக்கலை. டாக்டர் ஏவும் தனிச்சே போகிறோங்கிறதுல போனால் ஒன் இயர் கன்சல்டேஷனுக்கு போகலாம். பட் இதில் யாராவது மன வலிமை இழந்து அவருக்கு சீட்டு கொடுத்தாருன்னா அங்கே சீட்டு வாங்கிடலான்னு போயிடுவார். அந்த இடத்துல வில் பவரோட ஃபைட் பண்ணுவார். ரெண்டாவது இடத்துக்கு வந்தவர் சீட்டு ஜெயிக்கல. அப்போ எடப்பாடிக்கு காங்கிரஸ் கூட்டணி வராது. காங்கிரஸ் எடப்பாடி நம்பி சீட்டு ஜெயிக்க முடியாது. எடப்பாடி காங்கிரஸ் நம்பி சீட்டு ஜெயிக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வராது. விடுதலை சிறுத்தைகள் எடப்பாடி நம்பி சீட்டு ஜெயிக்க முடியாது. எடப்பாடி விடுதலை சிறுத்தைகள் நம்பி சீட்டு ஜெயிக்க முடியாது.
வணக்கம் நண்பர்களே. பாமகவுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கிறது? வன்னிய சமூகத்தினருக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு கிடைக்குமா? திமுகவுக்கு விடுக்கப்பட்ட சவாலா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendiran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendiran Duraisamy.
நிஜம்தான்.
பாமக நேரடியாக வன்னிய சமூகத்திற்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தால் திமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கிறதா சொல்றாங்க. இது சவாலா விருப்பமா என்ன?
பந்தியில் இடம் இல்லை இலை பொத்தல்னு சொன்ன கதையாக இருக்குது. அவங்க தான் பாமகவை சீரோ ஆக்கிட்டாங்களே பத்தொன்பதுல. நான் சொன்னேனே இருபது தொகுதியிலையும் வட தமிழகத்தில் திமுக அணி ஜெயிக்கணும் நான் தானே சொன்னேன். ஒரு தொகுதி தென் மாவட்டங்களில் தானே ஓபிஎஸ் ஜெயித்தார். அப்போ என்னென்னலாம் வச்சு வசந்தகுமார், விஜயதரணி எல்லாம் என்னென்னலாமோ பத்திரிகைகளை எழுதி என்னெல்லாம் ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் என்னென்னலாமோ பேசிகிட்டு இருந்தாங்க. பத்தொம்போதில் அது விடுதலை சிறுத்தைகள் பயன் பயன்படுத்தி ஸ்டாலின் வந்து கலைஞரோட பெரிய தலைவராகிட்டார. கலைஞர் எம்ஜிஆர் போன பிறகு இருபது சீட்டு ஜெயிக்கல, விடுதலை சிறுத்தைகள் பயன்படுத்தி இருபதுக்கு மேலே உதயசூரியனில் ஜெயிக்க வச்சுட்டார. அடுத்தால இருபத்தொன்னில் வந்து கலைஞர் வந்து பாமக பயன்படுத்தி தனி மெஜாரிட்டி பெறல, சிபிசிகா பயன்படுத்தி ஸ்டாலின் தனி மெஜாரிட்டி வந்துட்டார.
என்ன என்ன எதுக்காக பாமக கேட்காங்க? எதுக்காக கேட்குறாங்க பதினைந்து சதவீதம்?
வன்னியர்களுக்கு அவங்க உறுதியானவங்க, வன்னியரை கன்சால்டேட் பண்ண நினைக்கிறாங்க, அது தப்பு இல்லை. அந்த கேள்வி இதெல்லாம் அபத்தம். ஸ்டாலினுக்கு அது சூப்பர் ஃப்ளூவஸ். ஸ்டாலினுக்கு பாமா பாமகவே ஸ்டாலினுக்கு சூப்பர் ஃப்ளூவஸ்.
இது
ஆனால் பத்தொன்பது நான் சொன்னேன் அது கரெக்டாச்சு.
ஆனால் இன்னுக்கும் பாமக ரோல் இருக்குல்ல,
பாமக சக்தி, அரசியல் சக்தி ரோல் இருக்கு. ரெண்டாவது இடத்த வட தமிழகத்தில் முடிவு பண்ணக்கூடிய சக்தின்னு நான் சொன்னேன். அதில் அவங்க தோத்துட்டாங்க.
நீங்க சொன்னீங்க, ஆனால் தோத்தாங்க ஏன்?
ஏன்னா அவங்களோட ஓட்டு எடப்பாடி பக்கத்தில் போயிட்டு, வன்னியர்களோட ஓட்டு எடப்பாடி பக்கத்தில் போயிட்டு, வன்னியர்களின் பெருந்தலைவராக எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டார்.
இப்போ இது சொல்றது மூலம் வன்னிய சமூக மக்கள் பாமக பக்கம் திரள்வாங்களா?
பத்திரம் தான் மகிழ்ச்சி. எடப்பாடி கிட்ட இருக்கிறதோட பாமக கிட்ட போனால் மகிழ்ச்சி தான்.
ஏன் அது பதினைந்து சதவீதம் அப்படிங்கிற ஒரு பாலை காயின் பண்ணாரு?
பத்து புள்ளி அஞ்சுன்னா ராமதா இவர் எடப்பாடி ஞாபகம் தான் வரும், அதனால பதினஞ்சுன்றோம், அவ்வளோதான்.
இல்லை, அதில் ஒரு நோக்கம் இருக்குல்ல.
நோக்கம் சீமான் சொல்கிற மாதிரி இருபது சதவீதம் இருந்ததுன்னா பதினெட்டே கொடுத்துட்டு போயிடலாம். பதினேழு இருந்தால் பதினாலு கொடுக்கலாம், பத்து இருந்தால் எட்டு கொடுக்கலாம்.
மக்கள் வா ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுத்து கொடுக்கணும்.
ஆனால் இந்த ஒரு தேர்தலுக்கு ஒரு ஒன்னே கால் ஆண்டு ஒன்றரை ஆண்டு இருக்கிற சமயத்தில் நேரடியாக இந்த மாதிரி ஒரு சவால் விடுக்கிறது மூலம் anbumani ramadoss என்ன சொல்ல நினைக்கிறார்?
அவர் வன்னியரை முன்னிறுத்தி தனிச்சு போவான்னு நினைக்கிறார். ஏன்னா அதிமுக கூட்டணிலையும் தோத்துட்டாரு, பாஜக கூட்டணிலையும் தோத்துட்டாரு, தொடர் தோல்வி, ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே தோல்வி. கடைசியாக திமுக கூட்டணியில் தான் ரெண்டாயிரத்தி ஆறில் ஜெயித்தார். திமுக கூட்டணியை விட்டுட்டு போன பிறகு தொடர் தோல்வியில் இருக்கார். ஒம்பது தோல்வி, பதினொன்று தோல்வி, பதினாலு தோல்வி, பதினாறு தோல்வி, பத்தொம்போது தோல்வி, இருபத்தொன்று தோல்வி, இருபத்தி நாலு தோல்வி, ஏழு தோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. பட் அரசியல் சக்தியாக இருக்கிறாங்க. அதான் டாக்டர் ஐயாவோட மெரிட்டு. மூப்பனார் நிற்கல, விஜயகாந்த் நிற்கல, ஜெயந்திப்பா கொஞ்சம் பெட்டர் பரவாயில்ல, பிரேமலதா அம்மையார் தலைமையில். மதிமுக நிற்கல, ஜி கே வாசன் நிற்கல, அது மூப்பனார் தான். ஆனால் டாக்டர் ராமதாஸ் வந்து ஒரு நியர்லி ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு பலம் உள்ள ஒரு கட்சியாக நிற்கிறது. அவங்க ஃபோல்ஸாக நிற்கிறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கேட்லிஸ் ஃபோல்ஸாட்டு அவங்கள தோக்கடிச்சிட்டு போயிடுறாங்க.
ஆனால் இந்த பதினைந்து சதவீதம் அப்படின்னு சொல்றது மூலம் வன்னிய சமூக மக்களை ஒன்றிணைத்து அவர்கள் பாமக பக்கமே இருக்க வைக்க முடியுமா?
முயற்சிக்கிறதுல தப்பு இல்லையே. இப்போ குரு குடும்பத்தில் சேர்ந்தவங்க கூட விருதாம்பிகை மனோஜ் அவங்களும் வந்து ஒரு வேக்கும் வரும், நம்ம குடும்பம் வன்னியர்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது, நம்ம ஏறிடலான்னு நினைக்கிறாங்க. இவங்களும் இப்படி ஒரு இது விடும்போது அவங்களுக்கு வேண்டிய ஐபி ஆஃபீஸர், ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒரு தகவல் வரும்போது நம்மளும் விட்டுறக்கூடாதுன்னு குரு தரப்பு குடும்பம் எதிர்காலத்தில் அவங்க லீடர் ஆயிடலாம், ஒரு வேக்கம் வருங்கிற மாதிரி முயற்சி பண்ணும்போது வேக்கம் விட்டுறக்கூடாது, நம்ம வன்னியருக்கா நிற்கணுங்கிறத அன்புமணி எடுக்கலாமே. தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். வன்னியருக்கு டாக்டரையா உறுதியானவர் தான். இந்தியாவிலே ரா ஒரு ஜாதிக்கு வன்னியருக்கு ராமதாஸ் உறுதியாக இருந்த மாதிரி எந்த ஜாதிக்கும் எந்த தலைவரும் கிடையாது. மனோஜ் ஜாரங்கி பட்டேல்னாலும் சரி, அந்த குஜாருக்காக போராடினார் ஒருத்தர்னாலும் சரி, இவர் சாதிச்சுட்டார் இல்லையா? இருபது ஐம்பது முப்பது இருபதுன்னு பிரித்து கொடுத்துட்டார் இல்லையா? அதுலேயும் கில்லாடித்தனமாக அழுகுற மாம்பழத்தை கொடுத்துட்டாருன்னு கருணாநிதியே அவுட்புட் பண்ணிட்டு போயிட்டு, கலைஞர் கருணாநிதியே அவுட்புட் பண்ணிட்டு போயிட்டார்.
இந்த அடுத்த தேர்தலுக்காக என்ன வியூகம் அது? யாருக்கு சி திமுக விடுக்கப்பட்ட சவாலா? திமுக அதை ஏற்றுக்க வாய்ப்பு இருக்கா? ஏற்றுக்காதுன்னு தெரிஞ்சு சொன்னதுக்கான காரணம் என்ன?
திமுக தான் விக்கிரவாண்டியில் அவங்கள வந்து தோக்கடிச்சு காட்டிட்டாங்களே. விடுதலை சிறுத்தைகள் எடுத்ததோட இருபது சதவீத வாக்கு அதிகம் எடுத்துட்டு சீமானே சொன்னார், எடப்பாடியை நம்பி எவனும் ஜெயிக்க முடியாது, இருபது சதவீத ரெட்டலை ஓட்டு வந்து உதயசூரியனுக்கே போயிற்று, இது எடப்பாடிக்கு ஓட்டர் ஆன்சரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு சீமானே அந்த தேர்தலை பார்த்தவர் சொன்னார். அந்த அளவுக்கு நான் வன்னியர்கள் வந்து அப்படி திமுக கன்சால்டேட் ஆகிட்டாங்க. திமுக ஒரு வன்னியர் தான் விட்டாங்க. ஸோ ஒரு நாலில் ஒரு வன்னியர், மூணில் ஒரு வன்னியர் திமுகவுக்கும் விழும். ப்ளஸ் நான் வன்னியர்லாம் மெஜாரிட்டி. அவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் ஸ்ட்ராட்டஜி. வடக்க பெருந்தலைவர் காமராஜ் காங்கிரஸை பிடிச்சி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டில் எடுத்த ஸ்ட்ராட்டஜியை ஸ்டாலின் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கூட்டணி பலத்தோட எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் காமராஜரோட ப்ரோ வன்னியராக இருக்கிறார். காமராஜ் பச்சை ஆன்டி வன்னியர்ஸ், நாடே சுதந்திரம் போ போன காலகட்டத்தில் என்னெல்லாம் அவர் ஓப்பனாக கமாண்ட் அடிப்பார், நமக்கு தெரியுமே. குளமாது மேடாதுன்னு காமராஜ் சொன்னாருன்னு ஒருத்தன் சொன்னாப்புல, ஆதாரம் குடியான்னு, ஆதாரம் கிடையாது, ஆனால் பேசியிருப்பார். அதுதான் அந்த மாதிரி அவர் இந்த இதெல்லாம் அரசியல் அணுகும்போது மு க ஸ்டாலின் ஒரு பொதுச் செயலாளர் வன்னியர், ஒரு பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் சேலம் தருமபுரியில் கொஞ்சம் சிக்கல் உணர்ந்த ஒரு வன்னியர், விக்கிரவாண்டியில் வன்னியர் கேண்டிடேட்டு, உடையார் கேண்டிடேட் ஒன்றுனாலும் எவ்வளோ பிள்ளை வந்தது. வன்னியர் கேண்டிடேட் தானே கடைசியில் மு க ஸ்டாலின் அங்கே விட்டார். அப்போ வன்னியருக்கே அவர் வேலு செல்வ கணபதி சேலத்தில் பவர்ஃபுல் வன்னியரை விட்டனால தான் ஜெயித்தார். ஸோ வன்னியரில் ஒரு ஒன் தேர்டு ஓட்டு, நான் வன்னியரில் எக்கச்சக்க ஓட்டு குவிச்சு எடுக்கக்கூடிய ஓட்டு. அப்போது அவங்க ஈஸியாக அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு காமராஜ் மாதிரி வெற்றியை பெறக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தானே ஸ்டாலின் போனார். அப்போ அவருக்கு பத்தொம்போதுலேயும் அது வெற்றியை கொடுத்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் வெற்றியை கொடுத்துருக்குது. இருபத்தொன்னில் சேலம் தருமபுரி பெல்ட்டில் மட்டும்தான் ஒரு பாதிப்பை கொடுத்தது. இப்போ அந்த அணியும் அண்ணாமலை நான் பெரியவனா நீ பெரியவனான்னு எடப்பாடியோட நான் பெரியவன் எங் விழாவில் காங்கிரஸ்லாம் என் முன்னாடி வராங்கன்னு அவர் போகும்போது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷனில் ஸ்டாலின் இருக்கிறாரு. இதில் பதினஞ்சு கொடுக்கல நிபந்தனையற்ற ஆதரவுன்னா ஏதோ நீங்கள் நினச்சா அவரை தோக்கடிக்க முடியும், ஆனால் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கணும்னு சொன்னான்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேடிக்கையா இல்லை?
ஏன் கடைசியில் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க கன்சலேட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இது ஒரு வேடிக்கைன்னு சொல்லிட்டீங்களே.
வேடிக்கை தான். நீ நீங்கள் வந்து உங்கள் ஆதரவில் அவங்க பாலகிருஷ்ணன் சிபிஎம் பாலகிருஷ்ணன் அவரும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், பொது உடைமைவாதி, ஒரு நல்ல தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நண்பர். அவரே சொல்லிட்டாரு, உங்களை வச்சு ஐயா திமுக ஜெயித்துட்டு இருக்கு போங்க, அந்த பாணிக்கெல்லாம் அவர் சொல்கிறாரு.
பொதுச் செயலாளர் வன்னியர் நீங்கள் சொன்னீங்க, திரு துரைமுருகனை சொல்லி தான் சொல்கிறீங்க. ஆனால் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கலையே வன்னியருங்கிறதுனாலேயே அப்படின்னு ராமதாஸ் சொல்கிறார்.
ஆமாம், ராமதாஸ் சொல்லத்தானே செய்வார். அவர் கட்சியை கலைஞர் அழிச்சுக்கிட்டு புதுச்சேரியில் ஒரு எம்பி, இங்கே ஒரு ரெசர்வ் தொகுதி எம்பின்னு சொல்லும்போது எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்னு துணைத் தலைவராக செய்தி தொடர்பாளா அரசியல் தலைமை குழு உறுப்பினராக அதிமுக பாமக கூட்டணியை உருவாக்கினேன். நாலு சீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல சோசியல் ஃபோர்ட்ஸு காக்கா தேக்கா நாடார் ஓட்டை எண்பதில் குவிச்சு எம்ஜிஆர் ஜெயிக்க வச்ச மாதிரி, ராஜாஜி பிராமணர்கள் ஓட்டை அறுபத்தேழில் அதிக அளவு கொடுத்த மாதிரி, ஃபார்வர்ட் பிளாக் மூக்கையா தேவர் முக்குலத்தோர் ஓட்டை அதிக அளவு கொடுத்த மாதிரி, வன்னியர் ஓட்டு அதிக அளவு வரும், மா மதிமுகவோட எங்களை பெருசாக வாங்கன்னு சொல்லும்போது நாலு சீட்டு கொடுத்தக்கூடிய இடத்துல அஞ்சு சீட்டு வாங்கி கொடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த கட்சிக்கு வளர்ச்சியாக நாலேஜ் ஒர்க்கில் கொடுத்து அந்த கட்சியை வந்து கலைஞர் தனிமைப்படுத்த நினைக்கும் போது ஒரு பெரிய அணியை உருவாக்கி விட்டு கலைஞரை வந்து கொள்கையற்ற ரவீந்திரன், இந்த ஒரு ரவீந்திரன் துரைசாமி துணைத் தலைவர் பாமக இந்த அணி அணியை உருவாக்கி விட்டாருன்னு என்னை முரசொலியில் திட்ட பேட்டி கொடுக்க இன்னும் ஆதாரமாக அது இருக்குது. அதுக்கு பிறகு உங்கள் செய்தி தொடர்பாளருக்கு ஜெயலலிதா கூட்டணியில் தான் விருப்பமோ இந்த கூட்டணியில் விருப்பமோ இல்லைன்னு சொல்லும்போது இதெல்லாம் சாக்கா வச்சுட்டு தன் மகனுக்கு ராஜ்யசபா சீட்டு, எனக்கு ப்ராமிஸ் பண்ண ராஜ்யசபா சீட்டை அவர் மகனுக்கு கொடுத்தவர் தான் டாக்டர் ராமதாஸ். இதான வரலாறு. மனச்சாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க. எண்பது எண்பத்தாறு வயசு ஆகுது, அவர் மனச்சாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க. என்கிட்ட ஹிந்தி படி, கம்ப்யூட்டர் படி, அடுத்த எம்பி மந்திரி நீதான்னு சொல்லலை, நீ கட்சியை காப்பாற்றினான்னு என்ன ரெக்கனைஸ் பண்ணலை. இன்னொன்று நான் மதிக்கிறேன், அவர் நார்த் மெட்ராஸ் சீட்டு தாரேன் முப்பது லட்ச ரூபா செலவழிக்கணும்னாரு. நான் தான் சொன்னேன் வேண்டாயா தோற்று போகும் அந்த சீட்டு வேண்டான்னு நான் தான் சொன்னேன். தொண்ணூத்தெட்டில் எனக்கு ஆஃபர் பண்ணவர் தான். தொண்ணூத்தெட்டில் அவர் மகனை கொண்டு வரும்போது வந்து அந்த கட்சியை காப்பாற்றின என்ன உதாசீனப்படுத்திக்கிட்டு அவர் மகனுக்கு கொடுக்கல, தப்பு இல்லை. அவர் மகனுக்கு கொடுத்தனால தான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பது ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் மகனை மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ப்ரொஜெக்ட் பண்ணி அஞ்சரை ஓட்டை அஞ்சரை சதவீதத்தை காப்பாற்றினால தான் இன்றைக்கும் அவர் பெரிய சக்தியாக இருக்கிறாரு. அதை நான் மறுக்க வரல. பட் நீங்கள் எனக்கு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு உங்கள் மகன் வந்ததும் ராஜ்யசபா உங்கள் மகனுக்கு கொடுத்தீங்க இல்லையா? எல்லாரும் உங்களுக்கு மட்டும் ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? என்னையா கதையாக இருக்குது? நீங்கள் இதே கேட்டால் கூட ஒரு வன்னியர் சங்கமாக வச்சு கேட்டால் கூட ஒரு நியாயம். நீங்கள் ஒரு பாட்டாளி ஒரு கட்சி வச்சுக்கிட்டு அடுத்த கட்சியில் வன்னியரை போடு, அடுத்த கட்சியில் செட்டியாரை போடாத, நாடாரை போடாத, தேவரை போடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னையா தார்மீக உரிமை இருக்குது? நீங்கள் வன்னியர் சங்கம் வச்சு கேட்டால் கூட நியாயம். நீங்களே ஒரு கட்சி நடத்துறீங்க, என்ன அதில் நியாயம் இருக்குது? அது நியாயமற்ற செயல்.
ஆனால் அது ஏன் கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்க?
எனக்கே அநீதி இழைச்சவங்க தான் நியாயம் செய்யாதவங்க. அப்போ அவங்களுக்கு கட்சியை கொண்டு போகிறதுக்கு அவங்க மகனை வச்சாதான் கொண்டு போகங்கிற எண்ணம் இருக்குது. எனக்கு ப்ராமிஸ் பண்ண ராஜ்யசபா சீட்டை மகனுக்கு கொடுத்தாரு. அப்போ என்ன அர்த்தம் இருக்கு? அப்போ நான் தப்புன்னு கூட சொல்ல வரல. உங்க கட்சி நிலைச்சு நிற்கிறதுக்கு அதுதான் காரணமாக இருந்திருக்கலாம், மறுக்க வரல. ஒவ்வொருத்தரும் அவங்க கட்சி ஸ்டெடியாக போகிறதுக்கு வெற்றிக்கான விகிதத்தானே பண்ணுவாங்க.
உட்கட்சி அரசியல் தானே அது.
அதுதாங்க உள்கட்சி அரசு. நீங்கள் வன்னியர் சங்க தலைவராக இருந்து சொல்லலாம், பாமக நிறுவனராக இருந்துட்டு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு கேட்குறேன் நான். அவர் மனசாட்சிக்கு தெரியுங்க, கட்சியில் தொண்ணூத்தி எட்டுல காப்பாற்றி விட்டேன், இன்ஜஸ்டிஸ் பண்ணார் நமக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பட் நீங்க எனக்கு இன்ஜஸ்டிஸ் பண்ணி உங்க மகனை கொண்டு வந்தனால தான் கட்சி இன்னைக்கு நிலைச்சிட்டு நிற்குது. அதை நான் மறுக்க வரலையே. நம்ம எதையுமே நீதி நியாயத்தை கரெக்டாக டான் டாண்டி பேசக்கூடிய ஆள் தானே. பட் இன்ஜஸ்டிஸ் டு மீங்கிறது நியாயம், நியாயமற்ற செயல்.
ஆனால் இப்போ ஆனால் பாமகவுக்கு இன்னும் ஒரு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அந்த பகுதியில் திமுக அண்ணா திமுகவை வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி தானே.
அவங்க போல்ஸாக இருக்குன்னு நமக்கு ஆசைங்க. கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொடுத்துற மாதிரி வைகோ தலைமையில் போய் கட்சியை இழந்துடக்கூடாதுன்னு தீரன் முடிவெல்லாம் பரமக்குடி செயற்குழு கூட்டத்தில் முறியடிச்சது என்னோட ஸ்ட்ராட்டஜிங்க. அப்போவே டாக்டரே சொன்னார், நான் என்னோட கருத்து தான், பலம் நிரூபிக்காத சிவாஜி மாதிரி தாங்க, பலம் நிரூபிக்காத வைகோ நம்மளே தனியாக போயிடலாங்க மாதிரிலாம் அவர் முடிவெடுத்தார். அன்னைக்கு தான் வந்து இன்றைக்கி இந்த கட்சி நிற்குதுன்னா கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுக்கல. இப்பவும் கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்த மாதிரி எடப்பாடி கையில் கொடுத்துக்கிட்டு ஏமாந்து போயிடக்கூடாதுங்கிறதான் நம்ம எண்ணம். அவங்க முடிவு. அதை மக்களவைத் தேர்தலில் சொன்னோம். அதை நம்ம எண்ணமும் his true to his காஸ்ட்னு சொன்ன இதில் கரெக்டாக இருந்தார். ஸோ இப்போ அவர் அதை எடுக்கிறாருன்னா தன்னை பலப்படுத்துறதுக்கு எடுக்கிறாரு, தப்பு இல்லை, எடுக்கிற எடுக்கட்டு.
நீங்கள் ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டீங்க கிளியை வளர்த்து பூனைகையில் கொடுக்குற மாதிரி அப்படின்னு. பாமகவை பலப்படுத்தி அதிமுகவோட கூட்டணி வச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக கூட்டணி வச்சாங்கன்னா முடிஞ்சு, கதை முடிஞ்சு.
யாருக்கு
காக்கா தேக்கா அதிமுக போய் முடிஞ்சு முடிஞ்ச மாதிரி.
இல்லை கதை யாருக்கு கதை முடியும்? பாமகவா அதிமுகவுக்கா?
அது அது கதை வந்துன்னா அந்த ஓட்டர்ஸ் வந்து ஏற்கனவே பாமக வந்து மொத மொத எடப்பாடி கிட்ட இழந்துட்டாங்க.
ஆனால் இது இப்போ மாறிடுவாங்களே பதினஞ்சு சதவீதம்.
பத்து எம்பி தொகுதியில் ஒம்பது எம்பி தொகுதியில் எடப்பாடி மூணாவது தள்ளிட்டார். ஒன்றில் நாம் தமிழரும் மேலே வந்து நாலாவது போயிட்டாங்க. வரலாற்றில் அவங்க இந்த தோல்வியை சந்திக்கலை.
வட தமிழகத்தில் ரெண்டாவது இடத்த கூட அவங்களால முடிவு பண்ண முடியல.
ஆனால்
ஆனாலும் வில்போரோட டாக்டர் ஐயா போல்சா வர்றாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அபத்தமாக சொல்கிறத வந்து நம்ம கமெண்ட் அடிக்காமல் இருக்க முடியாது.
நீங்கள் பதினஞ்சு சதவீதங்கிறது அப்போ தான் சொல்கிறீங்க.
ஜாதிவாரி கணக்கு எடுத்து இருபது சதவீதம் இருந்தால் பதினெட்டு கொடுத்துட்டு போகலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
அதை நடத்த சொல்கிறாரு, ஆனால் நடத்த மாட்டேங்கிறாங்களே.
அப்போ சீமான் சொல்கிற மாதிரி ஆட்சிக்கு வந்து நடத்துவோன்னு தன்னம்பிக்கையோட சொல்லணும். சீமான் அதில் போல்டாக தன்னம்பிக்கையோட சொல்கிறாரு, எல்லா ஜாதிக்குமாக சொல்கிறாரு.
ஆனால் ஆட்சிக்கு வந்ததானே.
அந்த நம்பிக்கையில் அவர் எல்லா ஜாதிக்காம சொல்கிறாரு. அண்ணாவையும் இப்படி தான் சொல்லியிருப்பாங்க, வரலையா அண்ணா?
ஆனால் அதுக்கு டைம் இருக்கலாம். அது அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு.
பட் அவர் அதுக்கு நீங்கள் சொல்கிறாரு, நீங்கள் மதுவை ஒழிப்புன்னு சொல்லிக்கிட்டு திமுக அண்ணா திமுக கூட்டணி போனால் எங்கே மதுவை ஒழிப்புன்னு கேட்குறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பான்னு சொல்லிட்டு திமுக அண்ணா திமுக போனால் எங்கே எடுக்க முடியும்னு கேட்குறாரு. திமுக அண்ணா திமுகலாம் அதில் எடுக்க மாட்டாங்கங்கிற கருத்தை சீமான் சொல்கிறாரு. எடப்பாடி கூட நாடகம் தானே போடுறாரு.
ஆனால் பாமக என்ன வியூகங்களை வகுக்குது? முக்கியமாக ஒரு சாய்ஸ் இருக்குல்ல, பாஜக அணிக்குள்ள போகிறதா இல்லை அதிமுக கூட போகிற,
இருபத்தாறு பிப்ரவரி தான் முடிவாகும். அப்பவும் ரெண்டாவது இடம் வட தமிழகத்தில் யாருங்கிறதுல டாக்டர் ஐயாவுக்கு பெரிய பார்கெனிங் இருக்கும். அந்த பார்கெனிங்க்கு போகிறாரா இப்போ வன்னியரை கன்சால்டேட் பண்ண போகிறாராங்கிறதான் தெரியல. அதில் வன்னியரை கன்சால்டேட் பண்ண போகிறதுன்னா இப்போ சீமான் போகிற மாதிரி தான், தனியாக போகிறது மாதிரி தான்.
என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்? தனியாக போகிற சொல்றீங்க.
சீமான் கூட என்ன மையமாக வச்சு மோடி கடைசியில் சசிகலா மேட்டரில் இவன் சொல்ல ஜெயித்துட்டான், எல்லாரையும் மீறி ஜெயித்துட்டான், இவனுக்கு பிஎம்ஓவில் ஒரு கான்டாக்ட் இருக்குது, all India contact, Bhandari Jaiswal Ahluwalia, அந்த கல்சூரி சத்திரியா, டா டாடி டேப்பிங் கம்யூனிட்டி, அந்த லாபி இந்தியாவுக்குள்ளேருந்து இவன் ஏதோ சொல்கிறான், தமிழ்நாட்டில் யா மற்றவங்க கருத்தெல்லாம் இவன் முறியடிச்சிட்டான். அதே மாதிரி பிஎம்ஓ எப்படியாவது டேட்டாஸை கொடுத்து சீமானை சிஎம்ஆ ஏற்றுக்க வச்சுக்க சொல்லுவாங்கன்னு ஒரு அச்சமும் பதட்டமும் பலருக்கும் தமிழ் மண்ணுக்குள்ளே இருக்குது. அவங்க பதட்டப்படுறதை பார்க்கலாம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. பட்டு சீமான் தனிச்சே போகிறோங்கிறதுல தானே போகிறாரு. அப்போ டாக்டர் ஐயாவும் தனிச்சே போகிறோங்கிறதுல போனால் ஒன் இயர் கன்சல்டேஷனுக்கு போகலாம். பட் இதில் யாராவது மன வலிமை இழந்து அவருக்கு சீட்டு கொடுத்தாருன்னா அங்கே சீட்டு வாங்கிடலான்னு போயிடுவார். அந்த இடத்துல வில் பவரோட ஃபைட் பண்ணுவார்.
நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, யாராவது மன வலிமை இழந்து சீட்டு கொடுத்தாங்கன்னா, இப்போ பாமகவுக்கு சீட்டு கொடுக்கறது மன வலிமை இழந்து தர்றதா?
கண்டிப்பாக வெற்றி பெற்றக்கூடிய ஸ்டாலினுக்கு பாமக தேவையில்லை. அதான் நான் பந் பந்தியில் இடம் இல்லை எல்லாம் பத்தலான்னு சொன்னானாங்கிற அந்த இதை டாக்டர் ஐயாவுக்கு நான் சொல்லக்கூடாது என்றாலும் சொல்ல வேண்டிய இடத்துல அவங்க பேச்சுகள் இருக்கும்போது நம்ம சொல்கிறோம், அதில் நம்ம தயங்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது இடத்த முடிவு பண்ணக்கூடிய இதுலேயும் அவர் கோட்டை விட்டுட்டார். என்றாலும் ரெண்டாவது இடத்துக்கு வந்தவர் சீட்டு ஜெயிக்கல. அப்போ எடப்பாடிக்கு காங்கிரஸ் கூட்டணி வராது, காங்கிரஸ் எடப்பாடி நம்பி சீட்டு ஜெயிக்க முடியாது, எடப்பாடி காங்கிரஸ் நம்பி சீட்டு ஜெயிக்க முடியாது, விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வராது, விடுதலை சிறுத்தைகள் எடப்பாடி நம்பி சீட்டு ஜெயிக்க முடியாது, எடப்பாடி விடுதலை சிறுத்தைகள் நம்பி சீட்டு ஜெயிக்க முடியாது. அப்போ சிவாஜி மாதிரி Vijay சேர்க்கலாம், அல்லு அர்ஜு அல்லு அரவிந்த் மாதிரி Vijay சேர்க்கலாம். அது வந்து கேரண்டி கிடையாது. ஷுவர் ஷாட்டாக கேரண்டியாக டாக்டர் ஐயாவை சேர்த்தா சேலம், தருமபுரி, விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் இதில் உள்ள முப்பத்தாறு தொகுதிக்குள்ள சீட்டு கன்வெர்ட் ஆகும் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஜெயிப்பாங்க.
என்ன
அதிமுக பாமக வந்தால் மீன் வெற்றி பாசிபிள்,
முப்பத்தாறு தொகுதிக்குள்ள கொஞ்சம் சீட்டு வரும், வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு அர்த்தமேட்டிக்கலி வாய்ப்பு இருக்கு.
ஜெய் ஜெயிச்சிருவாங்க. அந்த அந்த அவங்க அவங்க அந்த அந்த கூட்டணி நோக்கி தான் போகிறாங்களா?
அதுவும் பாமகவுக்கு ஒரு ஆப்ஷன். எடப்பாடி சீட் கன்வெர்ட் பண்ண முடியாதவருக்கு பாமகவால் மட்டும்தான் சீட் கன்வெர்ட்ட முடியும், பண் பண்ண முடியும். அதுதான் உண்மை. அதுதான் இன்னைக்கு பாமகவுக்கு மெரிட்டு.
இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, பாமக அதிமுக கூட்டணி வந்தால் அந்த பகுதியில் கணிசமான தொகுதியில் ஜெயிப்பார்கள்.
அது முப்பத்தாறு இதுக்குள்ளே காஞ்சிபுரத்துலலாம் அந்த இது இல்லை,
ஒருத்தர் இன்னொருத்தருடைய ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
அர்த்தமேட்டிக்கலாக அது தெளிவாக இருக்கு.
கணக்கில் அவங்க தெளிவாக இருக்காங்க. ஆனால் இப்போ களத்தில் எப்படி இருக்கும்
நம்ம ஏன் ஒரு சாபம் போடுற மாதிரி பேசணும்? முப்பத்தெட்டு ஒம்பது நாற்பத்தேழு விழுப்புரம் ஐம்பது கிட்ட வந்துடும், சிதம்பரம் ஐம்பது கிட்ட வந்துடும், கள்ளக்குறிச்சி ஐம்பது கிட்ட வந்துடும், நாமக்கல் ஐம்பது கிட்ட வந்துடும், தருமபுரி முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தாறு வருது. ஸோ அவங்களுக்கும் பிசி ஃபுல் அது மட்டும்தான். எட்டு சதவீதம் நாலு சதவீதம் இருக்குது இங்கே கன்னியாகுமரியில் அதிமுக. யார் அங்கே போய் சீட்டு வர முடியும்? எட்டு சதவீதம் இருக்குது, யார் போய் அங்கே சீட்டு வர முடியும்? இங்கே விழுப்புரம் சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்போட்டை எடுத்து வச்சிருக்கிறாரு. எங்கே விடுதலை சிறுத்தை சேர்ந்து எப்படி சீட்டு வர முடியும்? அப்போ காங்கிரஸ் வேலைக்காகாது, விடுதலை சிறுத்தைகள் வேலைக்காகாது. கொஞ்சம் பாசிபிளாக இருக்கிறது வேல்முருகனும் டாக்டர் ஐயாவுக்கு பாமகவும் தான்.
அப்படின்னா, வன்னிய சமூகத்தை ஒன்றிணைத்து அடுத்த தேர்தலில் ஒரு வளமான ஒரு பார்கெனி வைப்பதற்காகத்தான் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் டாக்டர் anbumani ramadoss.
இருபத்தாறு பிப்ரவரியில் தாயா தெரியும் எல்லாம்.
ஆனால் அதுக்கான ரூட் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்களே, எதுக்காக இப்போ நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறோம் எதுக்கு இப்போ சொல்லணும்?
நிபந்தனையற்றவரும் நாங்கள் ஆதரவு தரோம்னா வன்னியர்களை தாங்க எடப்பாடிட்டு இழந்த வன்னியர்களை தங்கள் பக்கம் எடுக்கிறதுக்கு திமுக காட்டுறாங்க. இப்படி தான் சீமானும் திமுகவை அடி அடின்னு அடித்து ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு சதவீதம் வாக்கெடுத்தவர் நான் beneficiary cost of A D M K கையில் எடுத்து எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டார். வெளியே எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு சீமான் கடுமையாக திமுக எதுக்குறாருன்னு தெரியும். ஆனால் அவர் வாக்கெடுக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனாலையும் ரெண்டு ஜாதிக்கான சமூக நீதி சூறையாடல் கட்சியாட்ட அவர் கட்சி போனதுனாலே எடுக்கிறாரு.
ஆனால் பாமக இப்போ என்ன பாஜக ஆப்ஷன் எடுக்குமா? பாமக
பாமக பாஜக ஆப்ஷனை எடுக்கலாம், எடுக்கணும். அதுக்காக ஒரு எம்ஓஎஸ் கொடுத்தா கூட காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தப்பு இல்லை பாஜக தலைமைங்கிறது என்ன போன்றவரோட கருத்து.
ஏன் எடுக்கணுங்கிறீங்க?
பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இங்கே எம்பி தொகுதியில் மோடிக்கு முப்பது சீட்டாக அது வந்தாகணும். பாமக லாயலாக வந்து மூணு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மோடி கூட நின்றுட்டார். அப்போ அவரை மோடி கூட நின்னதுனால நஷ்டம் அடைஞ்சிருக்கிறாரு. எஸ், நஷ்டம் அடைஞ்சிருக்காரு. அப்போ அவரை காம்பன்சேட் பண்ணி இருபத்தொம்போதுல மோடி கூட நிற்கும்போது லாபத்தை பார்க்கலாம். அந்த இடத்துக்கு அவரை காம்பன்சேட் பண்ணணுங்கிறது என்னோட கருத்து.
ஆனால் இப்போ இருபத்தாறுல ஜெயிச்சானும்ல பாமக.
எப்படி ஜெயிக்க முடியும்?
நீங்கள் சொன்னீங்க அதிமுக போனால் வாய்ப்பு இருக்குன்னு.
அதிமுக போனால் அர்த்மெட்டிக்கலி வாய்ப்பு இருக்குது, அவ்வளோ.
அது ரிஃப்ளெக்ட் ஆகும்ல?
அது ராமதாஸ் தான் முடிவு பண்ணும், எடப்பாடியும் முடிவு பண்ணும்.
நீங்கள் பல சமயங்களில் சொல்லியிருக்கீங்க பல பேட்டிகளில், எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னி சமூக மக்கள் தான் கன்வெர்ட் ஆயிருக்கு.
உண்மை. நாடார் ஓட்டெல்லாம் எடப்பாடியை பாஜக சிஎம் சொன்னால் நாடார் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நாடார் வந்து ஸ்டாலினுக்கு போடுவாங்க அல்லது சீமானுக்கு போடுவாங்க. முக்குலத்தோர் போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஸ்டாலின் போடுவாங்க இல்லை சீமானுக்கு போடுவாங்க. எடப்பாடிக்கு நாடார் முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் கன்வெர்ட் ஆகாது. அது மாதிரி நான் வன்னியர் ஓட்டும் எடப்பாடிக்கு சரியாக வராது, நான் வேளாளர் கொண்ட ஓட்டும் சரியாக வராது. இந்த நாலு செக்ஷனும் வராதுங்கிறது அமித்ஷா டேபிளில் இருக்குது, பிஎம்ஓவில் இருக்குது.
இது டாக்டர் ராமதாஸுக்கும் தெரியும்ல?
தெரியும் தெரியும் தெரியும்
இப்போ பெரிய டிமாண்ட் வைப்பாரோ?
சார். அவர் will power உள்ளவர், டஃப்பாக பார்கெயின் பண்ணுவார். பார்கெயினில் அவர் சமத்தார் தான். இவ்வளோ வருஷம் ஒருத்தர் ஒரு இந்த கட்சியை விழாமல் கொண்டு போகிறது அவரோட வில் பவரும் உழைப்பு தான் சார்.
பதட்டத்தில் இருக்கா பாமக?
இல்லை இல்லை, அவர் will power உள்ளவர், தன்னை மீறி எங்கே போயிருங்கிற அதில் இருப்பார். அன்புமணி வேணா பதட்டத்தில் இருக்கலாம், டாக்டரையாக இருக்க மாட்டார்.
சீட்டை கன்வெர்ட் ஆகலைன்னா என்ன பயன் இருக்கு? அது அப்போ அந்த பதட்டம் இருக்குல்ல பாமக?
ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே தோத்துட்டு இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு சக்தியாக இருக்கிறாங்கன்னா சாதாரண விஷயமா சார்? நானே சொல்லுவேனே, தொண்ணூத்தெட்டில் நம்ம வெற்றியை தேடி கொடுத்தோம், நம்ம குறி வச்சு அதை அடிக்க முடியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மனித நீதிக்கு மனிதனை அடிச்சிட்டோம். சக்தியானது டாக்டரையாக உழைப்பு, will power, அதை அவர் சக்திங்கிறத யார் பிடிங்கிற முடியும்?
ஆனால் இடம் வின் பண்ணலை, அங்கீகாரத்தை தக்க வைக்க முடியல, முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற பதட்டம் இருக்கும்ல?
அது வாய்ப்பு தான். அந்த வெற்றி வீரர் அந்தஸ்து சகோதரர் தொல் திருமாவுக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியால் கிடச்சிட்டு கடைசி வரை டாக்டர் ஏவன் லாபி பண்ணி பார்த்தாரு. ஹெச் வசந்தகுமார், விஜயதரணி எல்லாம் வராங்க வராங்க, ராமதாஸ் இருந்தால் தான் நாற்பதும் ஜெயிக்க முடியும்னு சொன்னாப்புல. கடைசியில் நம்ம கருத்து நாற்பதெல்லாம் மேட்டர் இல்லைங்க, இருபது சீட்டு திருமாவளவன் இந்த அலையன்ஸில் இருந்தாலே ஜெயிக்க முடியும்னு இருபது ஜெயித்தாங்க. ஒரு தேனி தான் மிஸ் ஆச்சு. அதுக்கும் ராமதாஸுக்கும் சம்பந்தம் இல்லை.
சரி, இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு Raveendiran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.